நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 4 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. மேற்கத்திய இடையூறு கடந்த மார்ச் 1, 2, 3 தேதிகளில் டெல்லிக்கு வடக்கே இமயமலை ஒட்டி வந்திருந்தது. தற்பொழுது 3ஆம் தேதி அங்கிருந்து விலகி 4 இன்றைக்கு நேபாளம் மற்றும் அருணாச்சல பிரதேசம் இடைப்பட்ட பகுதி, அதாவது சீன எல்லையோரமாக இமயமலையில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக உயரழுத்தம் வங்கக்கடலில் வலுவாக நீடித்துக் கொண்டிருக்க உயரழுத்த குளிர்காற்று தமிழ்நாட்டிலே பயணிக்கிறது. அதாவது கடிகார சுற்றில் சுழன்று அது தமிழ்நாட்டில் நுழைந்து உள்ளே செல்ல செல்ல வெப்பமடைந்து, அதாவது கடலோரத்தை விட குறிப்பாக தூத்துக்குடியை விட தென்காசிக்கு கூடுதல் வெப்பத்தையும், ராமநாதபுரத்தை விட விருதுநகர் மதுரைக்கு கூடுதல் வெப்பத்தையும், தேனிக்கு கூடுதல் வெப்பத்தையும், புதுக்கோட்டையை விட திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் கரூர் இந்த பகுதிகளுக்கு கூடுதல் வெப்பத்தையும், டெல்டா மாவட்டங்களை விட திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் மற்றும் அதைவிட கூடுதலாக ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு கூடுதல் வெப்பத்தையும், அதே போல கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரத்தை விட கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு கூடுதல் வெப்பத்தையும் கொடுக்கும். இது கர்நாடகாவிற்கு மேலும் கூடுதல் வெப்பத்தை கொடுக்கும். இது வடக்கு நோக்கி திரும்பி செல்லக்கூடிய காற்று, அதாவது டெல்டா மாவட்டங்களை விட கடலூருக்கு கூடுதல் வெப்பத்தையும், கடலூரை விட திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் ஆந்திர எல்லையோரத்திற்கு கூடுதல் வெப்பத்தையும், அதை விட கூடுதல் வெப்பம் 40 டிகிரி செல்சியஸ், அதாவது 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்திலும், அதை விட கூடுதலாக தெலுங்கானாவை ஒட்டிய மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் பகுதியில் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் நிலவுகிறது இப்பொழுதே. ஆக 104லிருந்து 106, 108 என்று தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதியில் நிலவுகிறது. ஆக தமிழ்நாட்டின் கடலோரத்தை விட மேற்கே வெப்பம் மதியம் 1:30 மணி 2 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் உச்சபட்ச வெப்பமாக இருக்கும். இது வரக்கூடிய நாட்களிலே, அதாவது இந்த உயரழுத்தம் இந்த இடத்தில் இப்பொழுது இருக்கும் செட்டிங்கிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடம்பெயரும் பொழுது, அதாவது இன்றைக்கு இருக்கும் வெப்பத்தை விட கடலோரம் நாளை வெப்பம் கூடும். அதே நேரத்தில் மேற்கு மாவட்டங்களில் வெப்பம் தொடரும். அதாவது இன்றைக்கு 4ஆம் தேதி இருக்கும் வெப்பத்தை விட கடலோரம் நாளை 5ஆம் தேதி வெப்பம் கூடும்.
மேற்கு மாவட்டங்களில் அதே அளவு வெப்பம் தொடரும். 6ஆம் தேதி கடலோரம் மேலும் வெப்பம் கூடும். மேற்கு மாவட்டங்களில் அதே அளவு வெப்பம் தொடரும். காரணம் என்னன்னா, காற்றோட வேகம் குறைவாக இருக்கும் உயரழுத்த காற்று. ஆனால் கடலோரமும் நிசப்தமாகி கடலோரமும் வெப்பம் அதிகரித்து கடலோரமும் புழுக்கம் அதிகரித்து வெயில் அதிகரிக்கும். வரக்கூடிய 13ஆம் தேதி வரைக்கும் படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கும் வெப்பம் உயரும். ஆக சென்னை, திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரமும் வெப்பம் உயர இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் வெப்பம் உயர இருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், அதாவது பாளையங்கோட்டை முதல் சேலம் வரைக்கும் உள்ள மத்திய பகுதிகள், அதாவது திருச்சி, மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி, கரூர், நாமக்கல் இந்த பகுதி வெப்பம் உயர்ந்து ஈரோடு வரைக்கும் வெப்பம் கூடுதலாக இருக்கும். அது படிப்படியாக கடலோரத்திற்கும் உயர செய்யும். ஆனால் உள்ளே அதே அளவு வெப்பம் தொடருமே தவிர கடலோரம் உயரும் பொழுது உள்ளே உயராது, அதே அளவு வெப்பம் தொடரும். ஆகவே அதே அளவு வெப்பமோ 1 டிகிரி வெப்பம் கூடுதலாகவோ வாய்ப்பு இருக்கிறது உள்ளே. ஆனால் கடலோரம் இப்பொழுது இருக்கக்கூடிய வெப்பத்தை விட கூடுதலாகவும் 12ஆம் தேதி 13ஆம் தேதி வரைக்கும். இந்த நிலையில மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு வர உயரழுத்தம் அது கிழக்கு நோக்கி தள்ளப்பட, அதாவது அருணாச்சல பிரதேசம் மற்றும் மியான்மர் எல்லையை நோக்கி அந்தமான் பகுதியை நோக்கி தள்ளப்பட புதிய காற்று சுழற்சி ஒன்று வரக்கூடிய 14ஆம் தேதி வாக்கிலே இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே ஒரு காற்று சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்க சாதக சூழல் தெரிகிறது. அதை தான் நம்ம ஏற்கனவே 12ஆம் தேதிக்கு மேல் 20ஆம் தேதிக்குள் மழை வாய்ப்பு தெரிகிறது என்று அறிவித்திருந்தோம். அது தென் மாவட்டங்களுக்கு, தென்கோடி மாவட்டங்களுக்கு உறுதி என்று கூட அறிவித்திருந்தோம். அது தொடர்ந்து அதே நிலையில் நீடிக்கிறது. அதாவது தென்கோடி மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழைப்பொழிவையும் வரக்கூடிய 14லிருந்து 20ஆம் தேதிக்குள் ஏதேனும் 2-3 நாள் 15, 14, 15, 16, 17ஆம் தேதியாக இருக்கலாம், அல்லது 15, 16 மார்ச் 15, 16, 17, 18 இருக்கலாம். ஏற்கனவே நாம் அறிவித்ததில் நீண்டகால அறிக்கையில் மார்ச் 15லிருந்து தென்கோடி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை தொடங்கும். அது படிப்படியாக கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும், தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும், அது மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும் என்று ஏற்கனவே அறிவித்த நிலையில் வரக்கூடிய 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள் வரக்கூடிய அந்த காற்று சுழற்சியோட செட்டிங் எந்த அளவுக்கு முன்னேறி வருகிறது என்பது ஆய்வில் இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய 14லிருந்து 20ஆம் தேதிக்குள் ஏதேனும் 2-3 நாள் தென்கோடி மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் உறுதியாக தெரிகிறது. அது மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதல் வாய்ப்பாக இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது வடகடலோரம் கூட எட்டி பிடிக்கலாம், ஆனால் உறுதி இல்லை. தென் மாவட்டங்களுக்கு மட்டும் இப்பொழுது தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதியும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு வரக்கூடிய 14லிருந்து 20 தேதிக்குள்ளர தெரிகிறது.
அடுத்தபடியாக இந்த அதாவது மூன்றாவது வாரத்தில் ஒரு மழைப்பொழிவும், நான்காவது வாரத்தில் 2-3 நாள் ஒரு வெப்பசலன இடிமழை பொழிவையும் கொடுக்கும் வகையில் காற்று சுழற்சி வர இருக்கிறது. வெப்பசலன இடிமழை பொழிவு என்பது கண்டிப்பாக பரவலாக இருக்காது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கோடையில் உங்களுக்கு மழை எப்படி பெய்யும் என்பது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், அங்கே பெய்யும் இங்கே பெய்யும், நமக்கு பெய்வது போல் வந்து அருகே பெய்துவிட்டு போய்விடும், அல்லது அருகே பெய்யும் போல் தெரியுமானால் நமக்கு வந்து பெய்துவிட்டு போகும். ஆக ஒதுக்குதலும் இருக்கும், மழை பொழிவும் இருக்கும். ஆக மார்ச் இரண்டாவது வாரத்தின் பின்பகுதி, அதாவது மூன்றாவது நான்காவது வாரத்திலிருந்து மழைப்பொழிவை, வெப்பசலன இடிமழைப்பொழிவை தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தொடங்கி, பிறகு மேற்கு மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியோட கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் தொடங்கி, பிறகு தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களுக்கு தொடக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக இருக்கும், அருகருகே ஒதுக்கும். பல இடங்களில் நீண்ட காலம் கூட ஒதுக்கலாம். ஆனால் சில இடங்களில் திரும்ப திரும்ப கூட சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கலாம், செட்டிங்கை ஏற்படுத்தும். ஆனால் வெயிலை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் பரவலாக இருக்கும். மழையை எதிர்நோக்கி மழை பெய்யும் என்று முழு நம்பிக்கை வைத்திருந்தால், ஏமாற்றம் வந்திருந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தில் வானிலை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும் என்பதனால் வானிலையில் நீங்கள் அனுமானம், அதாவது நீங்கள் எதிர்பார்க்கும் பொழுது மழை பெய்யலாம், ஒதுக்கலாம், அருகருகே பெய்யும், நமக்கும் பெய்யலாம், அருகிலே பெய்துவிட்டு போகலாம். ஆனால் வெயில் பரவலாக இருக்கும். இது கோடை காலம். கோடையில் அனைவருக்கும் வெயில் உண்டு. மழை என்பது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், நமக்கும் பெய்யலாம், ஒதுக்கவும் செய்யலாம் என்ற மனநிலையுடன் இருந்தால் பெய்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். பெய்தால் நாம் என்ன விவசாயம் செய்ய வேண்டும், ஒதுக்கினால் என்ன செய்ய வேண்டும் என்று அனைத்திற்குமே திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அது மழை பொழிவு பொழியும் பொழுதுதான், நெருங்கும் பொழுதுதான் எங்கே பெய்யும், எப்பொழுது பெய்யும், எப்படி பெய்யும் என்பதை சொல்ல முடியும். ஆக இதற்குத்தான் நாம் சொல்லியிருக்கிறோம், மழை எப்பொழுதெல்லாம் பெய்கிறதோ அப்போ நாம் சேமித்து வைத்திருந்தால் தேவைப்படும் பொழுது நாம் மழை பெய்தால் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். பெய்யாவிட்டால் சேமித்து வைத்திருக்கக்கூடிய மழை நீரை பண்ணை குட்டைகளில் இருந்தோ குளங்களிலிருந்தோ அல்லது கிணறுகளிலிருந்தோ எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். தென்கோடி மாவட்டங்களிலும் வடகோடி மாவட்டங்களில், ஏன் திருவாரூர் மாவட்டத்தில் கூட, திருவாரூரில் கடந்த சில மாதங்களுக்கு முன் கூட, அதாவது பொங்கல் நேரத்துக்கு பிறகு கூட 21 சென்டிமீட்டர் வரை கூட மழை பொழிவு பொழிந்தது. அப்பொழுது பயிர்களெல்லாம் பாதித்தது. அந்த மழை நீரை நாம் ஆறுகளிலே வடிய விட்டோம். ஆகவே மழை பெய்யும் பொழுது சேமித்து வைத்திருந்தால் மழை பெய்யும் என்று முழுமையாக நம்பாமல் அதை பயன்படுத்தி கொண்டு, மழை பெய்யும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு நாம் விவசாயம் செய்ய வேண்டும். ஆகவே இனிமேலாவது நாம் பண்ணை குட்டைகளை எந்த நேரத்திலும் தயாராக வைத்திருப்போம். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழையை நாம் ஒரு துளி இல்லாமல் சேமிப்போம். மழை காலங்களில் வரக்கூடிய மழை காலம்னா நிறைய மழை இருக்கிறது. ஆகையினால இந்த கோடையிலிருந்தே நாம் ஒவ்வொருவரும் பண்ணை குட்டைகளையும் ஏரிகளையும் நாம் சீர் செய்து வைத்திருப்போம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழை இருக்கிறது, கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழை. ஆனால் குறிப்பிட்ட இடத்தில் அதிகம் பெய்து அனைவருக்கு சராசரியையும் கூட்டிவிடும். ஆனால் வெயில் அனைவருக்கும் இருக்கும். மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அது வரக்கூடிய 14ஆம் தேதி முதல் தென்கோடி மாவட்டங்களையும் மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளையும் தொடங்கும். படிப்படியாக மார்ச் ஏப்ரல், மார்ச் பின்பகுதி ஏப்ரல் மேல சற்று பரவலாகும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறிந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.